யாழ்ப்பாணத்தில் டெங்கு நோயின் தாக்கம் நவம்பர் மாதம் முதல் அதிகரிக்க ஆரம்பித்திருக்கின்றது. நவம்பர் மாதத்திலே நூற்றி முப்பத்தி நான்கு நோயாளர்களும் டிசம்பர் மாதத்திலே இருநூற்றி நாற்பத்தி ஒரு நோயாளர்களும் இனங்காணப்பட்டிருந்தார்கள். டிசம்பர் மாதத்தின் மூன்றாவது வாரத்திற்கு பின்னர் டெங்கு நோயின் தாக்கம் தீவிரமாக அதிகரிக்க ஆரம்பித்திருக்கின்றது. டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பதினெட்டு நோயாளர்கள் எங்களுக்கு இனங்காணப்பட்டிருந்தார்கள். அதே போன்று இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதியிலும் அதிகமான நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருந்தார்கள். எனவே இது ஒரு திடீரென ஒரு அதீத அதிகரிப்பாக இது காணப்பட்டது. அதுக்கு பின்னர் இருபத்தெட்டாம் தேதி எட்டு நோயாளர்களும், இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒன்பது நோயாளர்களும், முப்பதாம் தேதி பன்னிரெண்டு நோயாளர்களும் நேற்று இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இப்படியான ஒரு சடுதியான அதிகரிப்பு ஏற்பட்டால் எங்களுக்கு ஜனவரி மாதத்திலே மிகப்பெரிய ஒரு டெங்கு பரம்பல் ஏற்படலாம். இதனால் இறப்புகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. மேலும் எங்களுடைய பூச்சியியல் ஆய்வுகளை அவதானிக்கின்ற போது டெங்கு நோயை பரப்புகின்ற நுளம்புகளின் செறிவு, அதே போன்று அந்த குடம் நுளம்புகளின் குடம்பிகளின் செறிவும் பல இடங்களிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே அதிகரித்து செல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. யாழ்ப்பாண மாவட்டத்திலே இதுவரை இன்று வரையான காலப்பகுதியிலே இந்த வருடத்திலே ஐயாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு இறப்பு ஜனவரி மாதத்திலே ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே டெங்கு நோய் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை நாங்கள் தீவிரப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே பிரதம செயலாளர் தலைமையிலே ஒரு விசேட டெங்கு தடுப்பு கூட்டம் இடம்பெற்றது. அதற்கு பின்னர் நாங்கள் இந்த டெங்கு நோய் சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் ஒலிபெருக்கி பிரச்சாரங்களை நாங்கள் யாழ் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலும் மேற்கொண்டிருந்தோம்.
நாற்பத்தஞ்சு பேருக்கு தான் தெரியும். நாற்பத்தஞ்சு பேருக்கு தான் தெரியும்.
உள்ளூராட்சி மன்றங்களின் உதவியோடு கண்டெய்னர் கலெக்ஷன் என்று சொல்லப்படுகின்ற அந்த கொள்கலன்களை அப்புறப்படுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருந்தோம்.
நாற்பத்தஞ்சு மாவட்டத்தில்
இதற்கு மேலதிகமாக ஒரு விசேட வேலை திட்டமாக நுளம்பு விசேட நுளம்பு கட்டுப்பாட்டு தினங்களாக டிசம்பர் மாதம் முப்பது முப்பத்தோராம் தேதி முதலாம் டிச ஜனவரி முதலாம் தேதி இந்த மூன்று நாட்களிலும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே வீடு வீடாக சென்று எங்களுடைய சுகாதார பணியாளர்கள் இந்த வீடுகளை தரிசித்து
நவம்பர் மாதத்தில் நவம்பர் மாதத்திலிருந்து டெங்கு நோய் அதிகரித்து கொண்டு வருகிறது.
டெங்கு நுளம்பு உற்பத்தியாகக்கூடிய இடங்களை அவதானித்து வருகின்றார்கள். இந்த நடவடிக்கை தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
நவம்பர் மாதத்தில்
இதற்கு மேலதிகமாக எங்களுடைய யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே புகையூட்ட நடவடிக்கைகளையும் அதே போன்று பூச்சியியல் ஆய்வு நடவடிக்கைகளுக்கும் உதவி செய்வதற்காக கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களிலிருந்து சுகாதார பணியாளர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். எங்களுடைய யாழ் மாவட்ட பணியாளர்களோடு இணைந்து அவர்கள் தற்போது இந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். தற்போது புகையூட்டல் நடவடிக்கைகளும் நாங்கள் ஒவ்வொரு நோயாளி இனங்காணப்பட்ட பிரதேசங்களிலும் இந்த புகையூட்டல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதைவிட அதிகமான நுளம்பு பெருக்கம் காணப்படுகின்ற பூச்சியல் ஆய்விலே இனங்காணப்பட்ட இடங்களிலும் நாங்கள் தற்போது புகையூட்டல் நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே பரவிய எலி எலிக்காய்ச்சல் நோயானது தற்போது ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரு வந்திருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே பருத்தித்துறை, கரவெட்டி, மருதங்கேணி, சாவகச்சேரி ஆகிய சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே இந்த எலிக்காய்ச்சல் நோய் இனங்காணப்பட்டிருந்தது. இதுவரை எங்களுக்கு நூற்றி தொண்ணூற்றி ஏழு நோயாளர்கள் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே எலிக்காய்ச்சல் என்ற சந்தேகத்தோடு எங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தார்கள், நோட்டிஃபிகேஷன் சொல்லப்படுகின்றது. அதிலே இதுவரை எழுபத்தைந்து நோயாளர்களுக்கு இந்த எலிக்காய்ச்சல் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. தற்போது இன்றைய சூழ்நிலையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் யாழ் போதனா வைத்தியசாலையிலும் நேற்று இரவு பதினைந்து நோயாளர்கள் எலிக்காய்ச்சல் நோயோடு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். நேற்றைய தினம் கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலத்திலே இரண்டு பேர் புதிதாக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதுவரை இந்த எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஏழு இறப்புகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. தற்போது அவதானிக்கின்ற போது அந்த நோயின் பரம்பல் படிப்படியாக குறைந்து வருவதை அவதானிக்கக்கூடியவர்கள். ஆனால் நாங்கள் தொடர்ச்சியாக அந்த தடுப்பு மருந்து வழங்கும் பணிகளும் தற்போது இடம்பெற்று கொண்டிருக்கின்றன.